விடியற்காலையிலிருந்து மழை தூறல் பொழிந்து கொண்டே இருக்கிறது. பாவம் இந்த காகம், அது என்ன செய்வதென்றே நனைந்து கொண்டு இருக்கிறது. வாக்கிங் என்று மொட்டை மாடியில் செய்ய முடியவில்லை, வீட்டுக்குள்ளே தான். வானமே மேகங்கள் தான் நிறைந்து காணப்படுகிறது முற்றிலுமே. பறவைகள் ஓரிடத்தில் தங்க முடியாமல் அது ஓடிக்கொண்டே போகிறது, பறந்து கொண்டே போகிறது. ஒரு தலையில் ஒரு பையை போட்டுக்கிட்டு வந்து நிற்கிறேன். இதோ ஆங்காங்கே சில பறவைகள் பறக்கிறது, குரல் கொடுக்கிறது. இங்கே ஒரு காகம் உக்காந்துருக்கு. காகமா? ஆமாம், இங்கே ஒரு காகம் உக்காந்துருக்கு. வேறு ஏதோ பறவைகள்லாம் கத்துது, அதுவும் ஓடிடுச்சு. ஒரே தண்ணி, தரையெல்லாம் தண்ணி வழுக்கிடும். அதனால் நான் வந்து இப்போ வாக்கிங் பண்ணலை, தண்ணியாக இருக்கிறதுனால. ஓ, தண்ணி சொட்டு சொட்டாக சொட்டுது, கீழே விழுற தண்ணி. அதனுடைய இமேஜ் மேலே தெரியுது, நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. அருமை அருமை. ஒவ்வொரு சொட்டும் பிறக்கிறது, இறக்கிறது. ஒவ்வொரு சொட்டு மழையும் பிறக்கிறது, இறக்கிறது. அருமை அருமை, என்ன அருமை. இதை வந்து பார்த்து ரசிக்கணும். இல்லைன்னா இந்த கண்ணோட என்ன லாபம் நமக்கு? எதையாவது சாப்பிட்ணுவார். ஒரு காக்கா வந்து நிற்கிது. ஒரு காக்கா எதையோ கொண்டாந்து கடிச்சு கடிச்சு சாப்பிடுது. அதுக்கும் பசிக்கும் இல்லை. நாங்கள் தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். ஒரு காலால் அது அமுக்கிடுது, இன்னொரு காலால் அதை அப்படியே கவ்வுது.
சாப்பிடுது, பசி தானே. மழை வர் உதறுது பார். வானம் நிறைய இன்றைக்கி வா வானத்தில் நிறைய வானூர்தி பறக்கும் சத்தம் வந்தது. ஆனால் அதை படம் பிடிக்க முடியாது. ஏதோ ஒரு வானம் வானூர்தி பறக்குது, ஆனால் தெரியாது, மேகம் இருக்குது, சத்தம்தான் வருது. அருகாமையில் நடந்தால் தான் தெரியும். தெரியவே இல்லை. இதோ வருது, வந்துட்டுது, அதோ வந்துட்டுது. தெளிவாக இல்லை, இந்த மேகத்தினால தெளிவாக இல்லை.